அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. இந்த வகுப்பில் நாம் தமிழ் எழுத்துக்கள் பாடம் 2.4 அ வரிசை எழுத்துக்களை ரேண்டம் ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். போன வகுப்பில் நாம் வரிசையாக காமிச்சு படிக்க சொன்னோம் இல்லைங்களா? எல்லாரும் நல்லா பயிற்சி எடுத்தீங்க. அதே எழுத்துக்களை மாற்றி மாற்றி காமிச்சாலும் சரியாக சொல்கிறதுக்கு நீங்கள் பயிற்சி எடுக்க போகிறீங்க. ஓகே, இங்கே இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே அ வரிசை எழுத்துக்கள் தான். இது எல்லாமே ஏற்கனவே நீங்கள் வரிசையாக பார்த்து படித்த எழுத்துக்கள் தான், எழுதியும் பார்த்துருக்கீங்க. இப்போது கலந்து இருந்தாலுமே கூட அந்த ஒரு ஒரு எழுத்துக்கான உச்சரிப்பை சரியாகவும் வேகமாகவும் சொல்லணும். ஓகே, இந்த பயிற்சி முடிக்கும்போது நீங்கள் எப்படி படிக்கணுன்றதை நான் சொல்கிறேன், ஜஸ்ட் கவனிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த அளவுக்கு படிக்கிறதுக்கான ப்ராக்டிஸை நீங்கள் எடுப்பீங்க. ஓகே, எல்லாருக்குமே நான் சொல்கிறதுல கேளுங்க, நான் எதை காமிக்கிறேனோ அதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். எல்லாருமே கொஞ்ச நேரம் மியூட்டில் இருங்க. நான் எப்படி படிக்கிறேன்றதை மட்டும். வணக்கம் சந்தோஷ். ஓகே, கொஞ்ச நேரம் எல்லாரும் மியூட்ல இருங்க. ஓகே ஓகே சந்தோஷ், கொஞ்ச நேரம் இருங்க. ஓகே, இப்போதைக்கு உங்களால் அன்மியூட் பண்ண முடியாது, ஜஸ்ட் நான் சொல்கிறத மட்டும் கவனிச்சுக்கோங்க. இந்த ப்ராக்டிஸ் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் எப்படி படிக்கணுன்றதை நான் இப்போ படித்து காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் எனக்கு படித்து காமிக்கணும். ந, ல, ர, ஞ, ர, ப, ய, ழ, ந, த, க, ச, ம, ங, ட, வ, ல, ந. சரிங்களா? இந்த மாதிரி எழுத்துக்களை பார்த்த உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு வேகமாக சொல்லணும். ந, ல, ர, ஞ, ர, ப, ய, ழ, ந, த, க, ச, ம, ங, ட, வ, ல, ந. ஓகே, இந்த மாதிரி நீங்கள் படிக்கிறதுக்கான ப்ராக்டிஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஒரு ஒரு எழுத்தாக மாற்றி மாற்றி காமிச்சு நான் சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் அப்படியே ரிப்பீட் பண்ணுங்கள். இப்போ எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ரைட், நான் 2 தடவை படிக்கிறேன், நான் சொல்கிறத கேளுங்க. இந்த எழுத்தை பார்த்து நீங்களும் அதே மாதிரி 3 தடவை சத்தமாக படிங்க. இந்த எழுத்து என்ன எப்படி சொல்லுவோம்னா நா, நா சொல்லுங்க.
நா, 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 நா,
நா. இது ஞா,
நா,
ஞா,
நா,
ஞா,
நா,
ஞா.
ஞா,
ஞா,
இது ழா,
லா, ரா,
ழா, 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 ழா,
ரா, ரா, லா,
த.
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 த. த. த. த. த. த. த.
ஞ.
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 ஞ. ஞ. ஞ. ஞ. ஞ.
ட.
ட.
ட. ட. ட. ட.
ட.
ட.
க.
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 ர.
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 ர. ர. ர. ர.
ர.
ர.
ப. ப.
ப.
ப. ப.
ப.
ப.
வ.
வ. வ.
வ.
வ. வ. வ.
ப.
வ. வ.
ர.
ர.
ர. ர.
ர.
ர.
ர.
நான் சொல்றதை கேட்கணும், லெட்டரை பார்த்து சொல்லணும். அப்பதான் அந்தந்த லெட்டருக்கு அந்தந்த எழுத்துக்கு அந்தந்த ஒலி அப்படின்றது உங்களுக்கு புரியும். யா.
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 யா. யா. யா.
யா.
ந.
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 லா. லா. லா.
லா. லா. லா. லா.
ந.
ந.
ந. ந. ந.
ந.
எல்லாருமே கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. சொல்ல சொல்லதான் உங்களுக்கு புரியும்.
ந. ந.
மா.
ந. ப.
மா.
ப.
மா. லா. லா.
லா. லா.
லா. சா.
சா.
சா. சா.
சா. சா. சா.
ஓகே, இப்போ நான் என்ன பண்றேன்னா மறுபடியும் நான் காமிக்கிறேன், நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. இது என்ன எழுத்து?
ந.
ஒரே நிமிஷம், ஒரு ஒரு எழுத்தா நான் ரேண்டமா காமிக்கிறேன். தெரிஞ்சவங்க சொல்லுங்க, தெரியாதவங்க சொல்றதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். தப்பா மட்டும் படிக்க வேண்டாம். உங்களுக்கு அந்த எழுத்துக்கான சவுண்ட் இதுதான் நல்லா தெரிஞ்சா சொல்லுங்க. தெரியல சந்தேகமா இருக்குன்னா மற்றவங்க சொல்றதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்க கூட சொல்லலாம். ரைட், இப்போ எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க.
ந.
இது
ந.
ஞ.
ங
ஞ
ங
ஞ
ங
ங
ல
ல ர ர ர
த
த த த த த
ஞ
ஞ ஞ ஞ ஞ ஞ
ஞ ட ட
ட ட ட
ட
க
கான்னு படிக்கக்கூடாது. கா.
க
க
க
க
ர
இது இது
வ வ வ
ரா ரா.
ர
இது
ய ய
ய
இது
ந ந ந ந ந
ந ல
ந ல ல ல
ந
ந ந
ந ம ம
ம ம
ல
ல
ல
ல
ச
ச ச
ஓகே, இப்போ எல்லாரும் சேர்ந்து லைனா ஒரு தடவை படிங்க பார்க்கலாம்.
ந
ந
ல
ர ஞ
ர
ப
ய
ய
ந
ய ல ந
ப
த
ப த
ட வ
ல
ஞ ட ட ல.
இது என்னது?
ஓகே, கவனிங்க. இப்போ நீங்க என்ன செய்யணும்னா, இருங்க, இதை வந்து உங்களுக்கு போட்டோ எடுத்து ஷேர் பண்றேன்.
ஓகே, இந்த பேஜ் அப்படியே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன். இதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் நோட்டில் எழுதிக்கிங்க, சரியா? எழுதி முடிச்சுட்டு நான் இப்போ அனுப்பக்கூடிய வாய்ஸ் மெசேஜை கேட்டு கேட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ந, ல, ர, ஞ, ர, ப, ய, ழ, ந, த, க, ச, ம, ங, ட, வ, ல, ந. ஓகே, இப்போ எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வாய்ஸை ப்ளே பண்ணுறேன். இந்த வாய்ஸை கேட்டு கேட்டு நீங்கள் ஒரு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். <clears throat> Ready? ந, ல,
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 ந, ந, ல,
ஞ, ர,
ர, ர, வ, ஞ, ஞ, ல, ந, த,
ப, ய, ழ, ந, த, க,
க,
ச,
ச,
ம,
ம, ம, ட, ங, வ, ல, ந.
ங, ட, வ, ல, ஓகே, எல்லாரும் மியூட்ல இருங்க. ஒருத்தர் மட்டும் என் கூட சேர்ந்து படிக்க போறீங்க. த்ரிவிக்ரம், நீங்க அன்மியூட் பண்ணுங்க. ஓகே, இப்போ த்ரிவிக்ரம் மட்டும் படிக்க போறாங்க. எப்படி படிக்கிறாங்கன்றதை கவனிச்சுக்குங்க. நான் சொல்றதை கேட்கணும். நான் எந்த எழுத்தை சொல்றேனோ அந்த எழுத்தை பார்க்கணும். சொல்லி முடிச்ச உடனே அந்த எழுத்தை பார்த்து அந்த சவுண்டை நீங்க சொல்லணும். சரியா த்ரிவிக்ரம்?
சரி சார்.
ரெடி?
ரெடி.
ந, ல,
ந, ல, ர,
ர, ஞ,
ஞ,
ர,
ர,
ப,
ப,
ய,
ய,
ழ,
ழ,
ந,
ந,
த,
த,
க,
க,
ச,
ச,
ம, ங,
ம, ம,
ட,
ட,
வ,
வ,
ல,
ல,
ந.
ந.
சூப்பர் த்ரிவிக்ரம், அழகாக ப்ராக்டிஸ் பண்ணீங்க. இதே மாதிரி தான் நீங்களும் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு சிலருக்கு ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன இத்தனை லெட்டர் இருக்குது, எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்ருக்காங்க, சவுண்டே தெரியலையே அப்படின்னு. ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
சின்ன சின்ன விஷயங்களாக கற்றுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போது ஃபர்ஸ்ட்டில் இருக்கிற இந்த 6 லெட்டர்ஸை மட்டும் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அடுத்து இருக்கிற 6 லெட்டர்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அடுத்து இருக்கிற இந்த 6 எழுத்துக்களை நீங்கள் பயிற்சி எடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு என்ன செய்யலாம் அப்படின்னா அப்படியே சேர்த்து சேர்த்து படிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யணும். இந்த மாதிரி முயற்சி செய்து முடிச்சதுக்கு அப்புறமா மேபி உங்களுக்கு ஒரு 2 to 3 days time ஆகலாம் ஒரு சிலருக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. முடிச்சதுக்கு அப்புறமா எப்படி படிக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறேன், எல்லாரும் மியூட்டில் இருங்க, சொல்கிறத மட்டும் கேளுங்க. நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த எழுத்தை பார்த்த உடனே அது என்ன சவுண்டுன்றது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அதை உங்களால் வேகமாக சொல்லவும் முடியும். எப்படின்னா, இப்போது நான் வந்து உங்கள ஸ்டூடெண்ட்டில் ஒருத்தர்னு வச்சுக்கோமே, நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் படித்து காமிக்கிறேன், கவனிங்க. ந ல ர ஞ ர ப ய ழ ந த க ச ம ங ட வ ல ந. இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ யாராவது இந்த மாதிரி படிக்க முடியுமா? அவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அவங்கக்கிட்ட மட்டும் நான் கேட்குறேன். என்னால் வேகமாக சொல்ல முடியும் அப்படின்றவங்க. ஓகே, சதுர்வேதா சொல்லுங்க பார்க்கலாம்.
ந ல ர ஞ ர த ய ல ந த க ச ம ங த வ ல ந.
வெரி குட் சதுர்வேதா, அழகாக சொன்னீங்க, 10 பாயிண்ட்ஸ். அடுத்தது ஆர்னவ் சொல்லுங்க. ஆர்னவ்.
ந ல ர ஞ.
இல்லை இல்லை, ஆன்ற சவுண்டு வரக்கூடாது, ஆ ஷார்ட் சவுண்டில் தான் சொல்லணும். திரும்ப படிங்க.
ந.
நா.
ந ல ர ஞ ர ப ய ல ந த க ச ம ஞ த வ ல ந.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க நீங்களும்.
ஆர்ணவுக்கும் 10 பாயிண்ட்ஸ். அடுத்தது தலிகா சொல்லுங்க.
ந ல ர ஞ ர ப ய ழ ந த ப ச ம ங ட வ ல ந.
அருமையா சொன்னீங்க தலிகா, உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். அடுத்ததா சுகாரிகா சொல்லுங்க பார்க்கலாம்.
ந ல ர ஞ ர ப ய ல ந த க ச ம ந ட வ ல ந.
ஓகே சுகாரிகா, அருமையா சொன்னீங்க, உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். ஓகே, எல்லாருமே சொல்றதுக்கு ஆர்வமா இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க அனுப்புறீங்க இல்லையா டெஸ்ட்டு, அது மாதிரி எனக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த லெசன்ஸு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் கேட்குறேன். ஓகே, எல்லாருமே என்ன செய்யணும், இதே மாதிரி எழுதிட்டு வேகமாக படிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆரம்பத்தில் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். யோசித்து யோசித்து தான் நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும், அதை சொல்ல வேண்டியிருக்கும். நீங்கள் அப்படி யோசித்து யோசித்து சொல்ல சொல்ல என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த எழுத்தை பார்த்த உடனே அதோட சவுண்டு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும், வேகமாக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி வேகமாக படித்தாதான் எழுத்து கூட்டி படிக்கும்போது எழுத்துக்களை வேகமாக படித்து வார்த்தைகளை வேகமாக சொல்ல முடியும். எல்லாருமே இந்த எழுத்துக்களை எழுதியோ வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியோ குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள்.